Manjummel Boys இந்த படம் எந்த நேரத்தில் ரிலீஸ் ஆச்சுன்னு தெரிலங்க, வேறு லெவலில் ஹிட் அடிச்சிருக்குன்னே சொல்லலாம். ஒரு சைலண்ட்டாக வந்து பயங்கரமான ஒரு ஹிட்டு கொடுத்துருக்கு. ஆமாங்க, அஞ்சு கோடியில் எடுக்கப்பட்ட இந்த படம் இப்போ நூறு கோடியை தாண்டி இருக்குன்னு சொல்லலாம் வசூலை. ஒரு மலையாள படமான இது கொடைக்கானலில் வந்து குணா குகையை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் இப்போ சக்க போடு போட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். வேறு லெவலில் ஹிட்டை அடிச்சிருக்கு. எந்த விஷயமும் தோய்ந்து போகும், ஆனால் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் எப்பவுமே தோய்ந்து போகாது அப்படின்றதுக்கு ஒரு பேர் உதாரணம் இந்த திரைப்படம்னே சொல்லலாம். அந்த லெவலில் ஒரு ஹிட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த படம் ஃப்ரெண்ட்ஷிப்பை மையமாக கொண்ட ஒரு திரைக்கதையாக அமைஞ்சிருக்கிறதுனால தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு எஃபெக்டான ஒரு உ உணர்வுபூர்வமான நிறைய காட்சிகள் இந்த திரைப்படத்தில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். பல வருஷத்துக்கு முன்னாடி கமல் படம் குணா படம் ரிலீஸ் ஆனப்போ அந்த லெவலுக்கு பேசப்பட்டுச்சா என்னன்னு தெரில, ஆனால் இப்போது பயங்கரமாக பேசப்படுது இந்த படம். அதெல்லாம் இருக்கட்டுங்க ஒரு பக்கம். இந்த படம் செம்ம ஹிட் அடிச்சிருச்சு, பயங்கரமாக இருக்குது, குணா குகையை வேறு லெவலில் காமிச்சிட்டாங்க அப்படி இப்படின்னு இருந்தாலும் இப்போ என்ன ஆகி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் கூட்டம் நிரம்பி வடிய ஆரம்பிச்சிருச்சு. முக்கியமாக சொல்லணும்னா நம்ம குணா குகை வேறு லெவலில் கூட்டம் அதிகமாகிக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். எப்படி குணா படம் ரிலீஸ் ஆனப்போ இந்த இடம் ஃபேமஸ் ஆச்சோ அதை விட பல மடங்கு இப்போ ஃபேமஸ் ஃபேமஸ் ஆச்சுன்னே சொல்லலாம். இந்த குணா குகைக்கு இப்போ Manjummel Boys குகைன்னு கூட மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். ஓகே மக்களே, இந்த படத்தை எத்தனை பேர் பார்த்தீங்க, எத்தனை பேருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை ஒட்டி கொடைக்கானல் நீங்கள் போயிருக்கீங்களா, இல்லை குணா குகை போய் பார்த்துருக்கீங்களா, அந்த எக்ஸ்பீரியன்ஸும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய் மக்களே.